ஹலோ சார் எங்க வீட்டு பக்கத்துல கிளம்ப போலாம் எங்க என்ன? போட்டோ எடுக்கிறதுக்கு மறுபுரிமா

வண்டி ஷார்ட் ஆகலையா நல்லா தானே வந்து இருந்துச்சு இப்ப எங்க இருக்கீங்க சார் இந்த ரோடு ரெண்டா பிரியுது இல்லைங்க சார் அங்க இருக்குங்க சார் ஓ அங்க இருக்கீங்களா சரி நான் சொல்றத கேளுங்க நீங்க மெயின் ரோட்ல வந்தீங்கன்னா 10 கி.மீ சுத்திட்டு வரணும் சரி உங்க இடது பக்கம் ஒரு ரோட் போதா லெஃப்ட்ல ஒரு ரோட் போகுது நீங்க நேரா வந்தீங்கன்னா ஒரு சுடுகாடு ஒன்னு வரும் அதுக்கு பின்னாடி தான் எங்க வீடு சரி ஒரே கி.மீ தான் சார்

சனி பிடிச்ச மாட்டி மொக்கர் பண்ண தேவையில்லாம என்ன பண்றது தள்ளிட்டு தான் போனோம் அடே திருக்கட டேய் வாடா நான் பார்த்துக்கறேன் இதுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு இருக்கேன் வா வாடா வாடா டேய் டேய் வாடா வாடா கொலுத்திருப்போம் இல்ல போக போக பார்த்தா பயப்பா இருக்கேன் அந்த உடனே கிளம்பிடலாம் ஒன்னு மட்டும்

சென்னை அடுத்துள்ள மணப்பாக்கத்தில் அங்கே உள்ள ஒரு சுடுகாட்டில் இரண்டு வாலிபர்கள் ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை செய்து உள்ளனர் அந்த பெண் யார் என்று போலீசார் விசாரணை செய்து கொண்டிருக்கின்றனர் சென்ற வாரம்தான் தான் டெல்லியில் படிக்கும் ஒரு கல்லூரி மாணவியை ஒரு கும்பல் கற்பழித்து கொலை செய்து உள்ளனர் அதேபோல் ஒரு சம்பவம் சென்னையில் நடந்திருப்பதை பார்த்து மக்கள் பீதியில் உள்ளனர் இன்னொரு கொலையா நாம் அங்க போறோம்

உங்களுக்கு கிடைச்ச அடிப்பாள் எப்படி சத்த ஒழப்ப

அவரோட வாழ்க்கையில கல்யாணம் காட்சி எல்லாம் பாக்கணும் இல்லை அண்ணே சொல்ற கால கேட்க மாட்டேதி கம்முனு போடா இங்க அவளாச்சு இந்த நாலு பொண்ணுங்களும் தொடர்ச்சியா அடுத்தடுத்து செத்து போயிருக்க என்ன காரணமா இருக்கும் முத தடவை போட்டோ எடுக்கும் போது எனக்கு அடிபட்டது அப்ப ஜெனிஃபர் வந்து காப்பாத்தினா இரண்டாவது தடவையும் வண்டி பஞ்சர் ஆச்சு அப்பவும் ஜெனிஃபர் வந்து காப்பாற்றுனா மூணாவது தடவை போட்டோ எடுத்துகிட்டு வரும்போது ஜெனிஃபர் அங்கே இருந்தா அப்போ ஜெனிஃபருக்கும் இந்த கொலைங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமோ